வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய 68வது அத்தியாயமான அல் கலம் என்கின்ற அத்தியாயத்தினுடைய 9வது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் காண இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் தம்முடைய நபியிடத்தில் பேசுவதை போன்று பேசுகிறான். நபியே, வத்து லவ் துதுஹினு ஃபயுதுஹினூன், மார்க்க விஷயத்தில் நீ அவர்களுக்கு வளைந்து கொடுத்து போனால் அவர்களும் வளைந்து கொடுத்து போவதற்கு தயாராகவே இருக்கிறார்கள், வளைந்து கொடுத்து போவதை விரும்பிக் கொண்டே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். ஒவ்வொரு முஸ்லிம்களுக்குமான மிகப்பெரிய ஒரு கட்டளை அல்லாஹ் சொல்கிறான். மார்க்கத்துல ஒரு முஸ்லீம் எப்படி இருக்க வேண்டும்? கொள்கையில் உறுதியாகவும் கொள்கையில் பிடிப்போடும் இருக்க வேண்டும். வளைஞ்சு நெளிஞ்சு கொடுத்துக்கிட்டு அப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்க கூடாது என்கின்ற கட்டளை இறைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் போடுகிறான். எதனால அல்லாஹ் இந்த கட்டளையை போடுறானா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய காலத்துல வாழ்ந்த மக்கத்து குறைஷியர்கள் அவங்க அல்லாஹ் மேல நம்பிக்கையே இல்லாமலாம் கிடையாது. அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை வச்சிருந்தாங்க. வானத்தை பூமியை படைச்சது யாருன்னு கேட்டா அல்லாஹ்னு சொல்லுவாங்க. மலையை யார் இறக்குறான்னு கேட்டா அல்லாஹ்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்களினுடைய நம்பிக்கை எங்க வேறுபட்டுச்சுன்னா, அல்லாஹும் கடவுளாக இருக்கிறான், இறைவனாக இருக்கிறான், அவனோடு சேர்த்து மற்றவைகளும் கடவுளாக இருக்கிறது, இவைகளும் கடவுள்தான் என்று நம்பி வந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த ரெண்டே ரெண்டு தான் இணை வைத்துக் கொண்டு இருந்தார்கள். மற்ற மற்ற சிலைகளிடத்தில் சென்று ரசூலாவை தூதராகவும் அங்கீகரிக்கல. இதுதான் மக்கத்து குறைஷியர்கள். ஆனால் அல்லாஹ்வை நம்பி கொண்டிருந்தார்கள். அவங்க ஒரு கட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு இந்த ரெண்டு விஷயத்தையும் மாத்தி புரிஞ்சுக்கிறதுல பிரச்சனை இல்லை, நாங்க இணை வைக்காம விட்டுறோம், எங்களினுடைய சிலைகளை வணங்காம விட்டுறோம், அல்லாஹ்வை மட்டுமே வணங்குறோம், உங்களை தூதராகவும் ஏத்துக்கிறோம், இதெல்லாம் எங்களுக்கு சரிதான். ஆனா எங்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு சில விஷயங்கள் தான் ஏத்துக்கிற மாதிரி இல்லை. எந்த ஒரு சில விஷயங்கள் ஏத்துக்கிற மாதிரி இல்லைன்னா, நாளைக்கே நாங்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் இத்தனை நாட்கள் எங்களோடு அடிமையாக இருந்தவர்களும் நாங்களும் சமமாக நிற்போம், தொழுகையில வந்துட்டோம்னா ஒரே சஃப்ல நிற்போம், இதை எங்களால ஏத்துக்க முடியல. நாங்கள் உயர்ந்தவர்கள், அவர்கள் தாழ்ந்தவர்கள், இதை எங்களால் அங்கீகரிக்க முடியல. அதே நேரத்தில் இஸ்லாத்தை முன்கூட்டி அவர்கள் ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் அடிமைகளாக இருந்தவர்கள் இஸ்லாத்தை முன்னாடியே ஏத்துக்கிட்டாங்கன்னா எங்களுக்கு வழங்கப்படுவதை விட முன்னுரிமைகள் அவர்களுக்கு அதிகமாக வழங்கப்படுது. எங்களை விட அவங்க தான் எல்லாத்துலயும் முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க, நிறைய மனப்பாடம் பண்ணிட்டாங்கன்னா தொழுகைக்கு போறாங்க, இதை எங்களால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று கோரிக்கை வந்து வைத்தார்கள். இதற்குத்தான் அல்லாஹ் கட்டளையிடுகிறான், மார்க்க விஷயத்துல வளைஞ்சு நெளிஞ்சு கொடுத்துலாம் போகக்கூடாது, கொள்கையில் உறுதியோடு இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு நீங்க வளைஞ்சு நெளிஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க அதற்கு தயாராகத்தான் இருப்பாங்க. அவங்க இஸ்லாத்துல இல்லை, நாம் தான் இஸ்லாத்தில் இருக்கிறோம், நாம் தான் உறுதியோடு இருக்கணும் என்கின்ற கட்டளை அல்லாஹ் இடுகிறான்.
யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு எத்தனை மக்கள் மார்க்கத்தில் உறுதியாகவும் கொள்கையில் பிடிப்பாகவும் இருக்கிறோம், அல்லது வளைஞ்சு நெளிஞ்சு கொடுத்து போய்கிட்டு இருக்கோம். ஒரே அடியாக படுத்தாச்சு. பல இஸ்லாமியர்களினுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கு. குடும்பத்துக்காக, நண்பர்களுக்காக, அவர்களுக்காக விட்டுக் கொடுக்கிற, இவர்களுக்காக விட்டுக் கொடுக்கிற, சமுதாயத்துக்காக விட்டுக் கொடுக்கிற, ஒற்றுமைக்காக விட்டுக் கொடுக்கிறேன் என்று சொல்லி சொல்லி மார்க்கத்துல கொஞ்சம் கொஞ்சமாக வளைந்து ஒரே அடியாக வளைந்தவர்களாக பல மக்களை இன்றைக்கு நம்மால் பார்க்க முடியும். யோசித்து பாருங்கள், இன்றைக்கு இஸ்லாமியர்களினுடைய நிலைமை எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது என்றால், ஏராளமான திருவிழாக்களுக்கும் கும்பாபிஷேகங்களுக்கும் சென்று கலந்து கொண்டிருக்கிறார்கள் இஸ்லாமியர்கள். நம்மளை பார்த்து ஒரு சில மாற்று மதத்தவர்கள் என்ன கேட்பாங்கன்னா, எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய இஸ்லாமிய நண்பர்களும் இருக்காங்க, எங்க பக்கத்து வீட்டுல கூட இஸ்லாமியர்கள் இருக்காங்க, அவங்க எல்லாம் எங்களுடைய திருமணத்துக்கு வந்து கலந்துக்கிறாங்க, எங்களுடைய திருவிழாக்கு வந்து கலந்துக்கிறாங்க, அவங்களும் முஸ்லீம் தானே, நீங்களும் முஸ்லீம்கள் தானே, ஊர்ல உலகத்துல இல்லாத அதிசயத்தெல்லாம் நீங்க பண்ணுவீங்க என்று நம்மை நோக்கி கேள்வி எழுப்புகிறார்கள். காரணம், இந்த மார்க்கத்துல வளைந்து நெளிந்து கொடுத்து போனது. யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு அல்லாஹ்வினுடைய தூதர் காட்டி தராத வகையில ஒரு திருமணம் நடக்கிறது, மார்க்கத்தினுடைய வரம்புகளை மீறியவாறு ஒரு திருமணம் நடக்கிறது. அந்த திருமணத்துல கலந்துக்கிறதுக்காக எவ்வளவு காரணங்களை சொல்லுகிறோம். மார்க்கம் வந்துட்டு உறவை பேணி வாழ சொல்லி இருக்கிறது, விருந்துக்கு அழைச்சாங்கன்னா அதை வந்துட்டு மறுக்க கூடாது மார்க்கம் சொல்லி இருக்கிறது, அதனால நாங்க போய் கலந்துக்கிறோம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமியர்கள் எத்தனை பேர். இப்படி ஒவ்வொன்றாக வளைந்து நெளிந்து கொடுத்து கொடுத்து போய்கிட்டே இருந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டே இருந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இறுதியில் நம்முடைய நிலைமை நமக்கான அடையாளத்தையே இழந்தவர்களாக மாறிவிடுவோம். இப்படி வளைவு நெளிவு என்பது உண்மையான ஒரு முஸ்லீம் இடத்தில் இருந்துவிடக் கூடாது. ஆக அன்பார்ந்தவர்களே, இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்தாலும் சரி, மார்க்கத்தில் நம்ம எந்த விதமான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் செய்து விடக்கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எப்படி இருந்தார்களோ அப்படிப்பட்ட உறுதியோடு இருக்க வேண்டும். ஏராளமான படிப்பினைகளை இறைவன் திருமறை குர்ஆனின் வாயிலாக தந்து கொண்டே இருக்கிறான். அவர்களை எல்லாம் பார்த்து முன்மாதிரியாக இருக்கக்கூடிய நாம் அவர்களை போன்றே மார்க்கத்தில் உறுதியாக எந்த விதமான ஒரு விஷயத்திற்கும் வளைந்து நெளிந்து கொடுக்காத உண்மையான இஸ்லாமியர்களாக வாழ்ந்து மரணிப்போமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.